நாற்பத்தி ஏழு வருஷத்தில் பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம ஒன்பது வருஷத்தில் பண்ணியிருக்கோமா? அப்படி என்ன பண்ணியிருக்கோம்? இந்தியாவில் எல்லாரையும் வங்கிக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு லெவலுக்கு மேலே பணம் இருந்தால் தான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ண முடியும்னு இருந்த ஒரு சுச்சுவேஷன் மாறி எல்லாருக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நம்ம நைன் இயர்ஸில் வந்திருக்கோம். இதை செய்யறதுக்கு மற்ற நாடுகளுக்கு இதை விட ரொம்ப வருஷம் ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான பாயிண்ட் நோட். இதனால் என்ன பயன் அப்படின்னு நிறைய பேர் சினிக்கலாக கேட்கலாம். எல்லாருக்குமே ஒரு ஃபைனான்ஷியல் ஹிஸ்ட்ரி வந்ததுன்னா அதனால் அவங்களுக்கு நிறைய பயன்கள் உண்டு. நாளைக்கு அவங்க ஒரு கடன் வாங்கும்போதோ, ஒரு வாகனம் வாங்கும்போதோ, வீடு வாங்கும்போதோ, கல்வி கடன் வாங்கும்போதோ, எல்லா தருணங்கள்லையும் இந்த ஃபைனான்சியலைசேஷன் அவங்களுக்கு ஒரு ஃபைனான்சியல் ஹிஸ்ட்ரியை கொடுக்குது. அதனால் அவங்களுக்கு கடனை குறைந்த விலையில் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகிறது. இன்னைக்கு சூழல் தான் உருவாகியிருக்கு. பெனிஃபிட்ஸ் வருங்காலத்தில் தான் வரும். வெயிட் பண்ணி அனுபவிப்போம்.